அனைவருக்கும் வணக்கம். ஆஹ் எனக்கு காயத்ரி மூலமா தான் விஜயபாஸ்கர் தெரியும். காயத்ரி வந்து லா முடிச்சுட்டு பிராக்டிஸ் பண்ண ஆரம்பிக்கும் போது எனக்கு அறிமுகம். அவங்க திருமணம்னு சொல்லி அழைப்புகள் கொடுக்கும்போது எனக்கு ஐயோ இப்பதானே படிச்சு முடிச்சாங்க, அதுக்குள்ள திருமணம் பண்றாங்கன்னு ரொம்ப வருத்தம். ஆனா விஜயபாஸ்கரை சந்திச்ச பிறகு எனக்கு பரவாயில்ல, ஒரு நல்ல இளைஞர் தான், காயத்ரிக்கு ஏற்ற இளைஞர்ன்ற மாதிரி நான் ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தேன். ஏன்னா எல்லாரும் பேசும்போது சொன்னாங்க, விஜயபாஸ்கருடைய வேலைகளுக்கு காயத்ரி சாரி துணையா இருந்தாங்கன்னு சொல்லி. ஆனா காயத்ரி வந்து ரொம்ப ஒரு சக்சஸ்ஃபுல் லாயரா இருக்கணும், ஒரு பெரிய ஆளா வரணுங்கிறதுல வந்து விஜயபாஸ்கர் அவ்வளவு அக்கறையோடு இருந்தாரு. நான் கடைசியா விஜயபாஸ்கரை பேசும்போது என் வீட்டுல வந்து ஒரு இரவு ரெண்டு மணி மூணு மணி வரைக்கும் அவ்வளவு அரசியல் பேசிக்கிட்டு இருந்தோம். அதாவது விடிய விடிய அரசியல் பேசக்கூடிய ஒரு நட்பு கிடைக்கிறது வந்து ரொம்ப அரிது, அவ்வளவு ஈஸியா கிடைக்காது. அது வெறும் ஒரு அரசியல் உரையாடலா மட்டும் இல்லாம ஆஹ் நிறைய கருத்துக்களை பகிர்ந்துக்கிட்டோம். அந்நியம் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். எந்த ஒரு அரசியல் தளம் தளமா இருந்தாலும் சரி, எந்த தளமா இருந்தாலும் சரி. அப்ப நான் சில விஷயங்கள் சொல்லும் போது அவரு அந்த அன்லைன் ப்ராசஸ்ல இருந்தாரு. அவரும் என்கிட்ட நிறைய விஷயங்கள் கேட்டு விடிய விடிய நாங்க மூணு பேரும் உட்கார்ந்து உரையாடிட்டு இருந்தோம். கடைசியா எனக்கு வந்து பிஹெச்டி நான் முடிச்சுட்டு வைவா பாஸ் பண்ணிட்டேன் பாஸ் பண்ணிட்டேன் தெரிஞ்ச உடனே எனக்கு வாட்ஸ்அப்ல மெசேஜ் அனுப்பி என்னோட வெற்றி அவரோட வெற்றி மாதிரி அவ்வளவு கொண்டாடக்கூடிய ஒரு நண்பர் அவரு. அதாவது ஒரு கொள்கைக்காக நிற்கிறோங்கிறத தாண்டி நம்ம வாழ்நாள்ல இந்த சமூக மாற்றத்துக்காக நம்ம ஏதாவது பண்ணணும்னு ஒரு எத்தனை கூட இருக்கக்கூடிய ஆஹ் குறிப்பிட்ட சில நபர்கள்ல விஜயபாஸ்கர் ரொம்ப முக்கியமானவர். ஏன்னா அவர்கிட்ட நான் பேசி பழகின அந்த குறுகிய காலத்துல அவரோட பாரதி கவிஞர் பத்தி சொன்னாங்க. எனக்கு அதை அனுப்பி ஃபீட்பேக் கொடுங்க, உங்க கருத்தை சொல்லுங்கன்னு கேட்டாரு. அந்த இடபிள்யூஎஸ் புக்கை பத்தி சொன்னாரு. நிறைய பகிர்ந்துட்டார். வந்து ஒரு பெரிய பேரிழப்பு. அவரு இந்த செய்தி கேள்விப்படும் போது நான் லண்டன்ல இருந்தேன். எனக்கு அதிர்ச்சி, எனக்கு எப்படி ரியாக்ட் பண்றதுன்னு எனக்கு தெரியல. ஆனா ஒரு நினைவு உங்களுக்கு என்னால இருக்க முடியல. நான் ஆறுதல் படுத்திக்கிறேன். காயத்ரி வந்து எனக்கு அவங்க என்ன சீனியர்னு சொல்லுவாங்க, ஆனா அவங்க என்னோட உடன்பிறவா சகோதரி. எனக்கு இனிமே காயத்ரியை நம்ம பார்த்துக்கணும், நம்ம எல்லாம் உடன் இருக்கணும்னு நினைக்கும் போது இன்னைக்கு இங்க இருக்கக்கூடிய எல்லாரையும் பார்க்கும்போது கண்டிப்பா காயத்ரிக்கு நம்ம எல்லாரும் இருக்கோம் அப்படிங்கிற ஒரு நிம்மதியும் எனக்கு ஏற்படுது.
இந்த இடத்துல விஜயபாஸ்கரோட எனக்கு இருக்கக்கூடிய இந்த அனுபவங்களை பகிர்ந்துக்க வாய்ப்பு அளித்ததுக்கு ரொம்ப நன்றி. விஜயபாஸ்கரோட பணியை மேற்கொண்டு நம்ம எல்லாரும் சேர்ந்து செயல்படுத்தணுங்கிறது காயத்ரியும் அவங்க நண்பர்களும் சேர்ந்து அறக்கட்டளை மூலமா முடிவெடுத்திருக்கிறாங்க. நம்ம சுயமரியாதை இயக்கம் ஆரம்பித்ததோட நூற்றாண்டு விழா வந்து செப்டம்பர்ல ஆக்ஸ்போர்ட் ஆக்ஸ்போர்ட்ல ஒரு பெரிய மாநாடு நடக்கும்போது அதுக்கு நம்ம மாண்புமிகு முதலமைச்சர் வந்து சிறப்புரை ஆற்றப் போறாரு. அதுல கண்ணியத்துடன் வாழும் உரிமை குறித்து நான் பேசுறதா இருக்கேன். அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டுலதான் இந்திய உச்ச நீதிமன்றம் வந்து Maneka Gandhi versus Union of India வழக்குல என்ன சொல்றாங்கன்னா, ரைட் டு லைஃப் வந்து ரைட் டு லிவ் வித் டிக்னிட்டியும் அதுல உள்ளடங்கு அப்படின்னு ஒரு தீர்ப்பு கொடுக்குறாங்க. ஆனா நம்ம சுயமரியாதை இயக்கத்தை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சுலயே அரசியலமைப்பு வர்றதுக்கு முன்னாடியே நம்ம அந்த சுயமரியாதை எப்படி ஒரு கண்ணியத்தோட வாழ்றதுன்றது வந்து ஒரு முன்னோடியா இருந்தது. அந்த உரையை நான் அதை ப்ரிப்பேர் பண்ணும்போது நான் நினைச்சேன், அது வந்து விஜயபாஸ்கர் தான் என்னுடைய ஒரு அர்ப்பணிப்பா இருக்கும் அப்படின்னு. ஒரு நூற்றாண்டு நிகழ்ச்சி, சுயமரியாதைக்கான நிகழ்ச்சியில என்னோட உரையை விஜயபாஸ்கருக்கு அர்ப்பணிக்கிறதுல எனக்கு ஒரு பெரும் மகிழ்ச்சி, பெருமை. தொடர்ந்து அவருடைய வழியில நம்ம எல்லாரும் செயல்படணுங்கிறது என்னுடைய ஆசை. காயத்ரி பார்த்துக்கோங்க. நன்றி.